அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். ஒடியாங்க பாப்பா. இன்றைக்கி மதியம் எங்களுக்கு வந்து சாப்பாடு எங்கே வந்து சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, ஜாஃப்ரான் வில்லா. என்னப்பா இந்த வில்லா பேர்? நீங்கள் ஃபேமிலியோட ஏற்காடுக்கு வந்திருக்கோம்ல, ஏற்காடில் மதிய சாப்பாடு சாப்பிட போகிறோம். இங்கே வந்து நான்வெஜ் சொல்லியிருக்கோம். ஒரு ஸ்டார் கேட்டகரியில் உள்ள ஒரு ஹோட்டல் தான். ரொம்ப அமைதியாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்தாச்சு. இங்கே எங்கே பார்த்தாலுமே கிளாஸாக அப்படி சூப்பராக இருக்குங்க இடம். அதே தான் மொத மொதல் பாப்பா, உனக்கு பிடிச்சிருக்க இந்த இடம்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்பாவுக்கு நேற்று ஸ்கூல் லீவ் விட்ட உடனே இங்கே ஓடி வந்தாச்சு. ஓடி வந்து இப்போ சாப்பாடு வரப்போகுது. என்னென்ன சாப்பாடு இருக்குது, எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி.
பாப்பாக்கு எத்தனை நாள் லீவ் பாப்பா?
பாப்பா, உனக்கு எத்தனை நாள் லீவ் ஸ்கூலில்?
100 1000.
100 டேஸா? 1000. ஆமாம், அவங்களுக்கு 1000 நாள் லீவ் விடுவாங்க. பாப்பா நேற்று ஸ்கூலில் டான்ஸ்லாம் ஆடினா, சூப்பராக ஆடினா என் மக.
என்ன பாப்பா, என்ன டான்ஸ் அது?
நானே எதிர்பார்க்கல. என்ன
பன்னி டான்ஸ்.
பன்னி முயல்.
பண்ணி டான்ஸா? நான் பண்ணினு அந்த பண்ணி நினச்சேன். முயல் டான்ஸ் சூப்பராக ஆடினா, செம்மையாக ஆடினா.
என்ன பாப்பா,
அதுக்காக தான் பாப்பாவுக்கு ட்ரீட்டு.
அப்படியே பாப்பா?
ஆமாம்,
அதான் ரூம் வந்துட்டு நல்லா ஊர் சுத்தணும் வந்துருக்கு.
எங்கள் நாங்கள் தங்கியிருக்க ரூம் வந்து சூப்பராக இருக்கும். அதோட வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். செம்ம பெருசாக செம்மையாக இருக்கும் ரூமு.
இது சாப்பிட்ற இடம்
நான் காமிக்கேன். இது வந்து ரெஸ்டாரண்ட், சாப்பிட்ற இடம். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது ஏற்காடு. சில கொடைக்கானல்லாம் இந்த டைம் போனோம்னு வச்சுக்கலாம், கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்கும், டிராஃபிக் அதிகமாக இருக்கும்.
இல்லை, லீவ் விட்டோன்னு முதலாம் நம்மளும் வெளியே வந்துருக்கோம்.
ஆனால் இங்கே அமைதியாக இருக்குது. அதே தான். நேற்று லீவ் விட்டாங்க, இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்தாச்சு ஏற்காடுக்கு. நான் இந்த ரெசார்ட்டை பற்றி எல்லாமே காமிக்கேன்.
இல்லைன்னா ரொம்ப ரூம் எதுவும் கிடைக்காதுன்னு ஓடிடுது.
ரூம் எதுவும் கிடைக்காதுன்னா இல்லை, எங்களுக்கு அடுத்தடுத்து வேலைகள்லாம் இருக்குது. வீடியோஸ்லாம் ஒழுங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இறங்கலை இல்லை. இந்த ஒரு வாரம் ஃபேமிலிக்குன்னு ஒதுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம வாட்டில் தொடர்ச்சியாக வந்து வீடியோஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக தான். சரி, சாப்பாடு வரட்டும், முதல்ல சாப்பிடுவோம். ஓகே, எனக்கும் தான் பசிக்கு.
எனக்கு பத்தி.
இப்போ வந்து சாப்பாடு வந்து வந்துட்டு, இப்போ சாப்பாடு என்னென்ன சாப்பாடுலாம் கொண்டு வந்துருக்கீங்கக்கா?
உங்களுக்கு பத்தி.
பிரியாணி,
ஓகே, என்ன பிரியாணி?
மட்டன் பிரியாணி, chicken pepper fry, எலும்பு கறி குழம்பு, ஃபிஷ்ஷு,
ஆ சரி. ஆ okay. ம். ஆ இதுதான் எக் பொடி மாஸ்.
எக் பொடி மாஸ்,
ஸோ இது தயிர் வெங்காயம். அது என்னதுக்கா? குழி பணியாரம்.
எக் பணியாரம்,
எக்கு எக் பணியாரம், முட்டை பணியாரமா?
முட்டை பணியாரம்.
ஓகேக்கா. மட்டன் பிரியாணின்னு. ஓ சூப்பர். பாப்பா மட்டன் பிரியாணி பிடிக்காதுல்ல?
பிடிக்கும்.
உனக்கு பிடிக்காது.
பிடிக்கும்.
ம். ஆ போதும்க்கா. கறியாக தான் இருக்குது பிரியாணி.
சிக்கன் மிளகு வறுவல்.
ஆ ம் ம். இது ஆற்றுல உள்ள மீனா? என்ன மீனுக்கா?
ஆற்று மீன் தான், ஆற்று மீன்.
ஆற்று மீன் தான்மா. ம். பாப்பா
வைங்க.
நான் வைங்கக்கா.
ம்.
எப்போ மதியம் சாப்பாடுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ஒரு தட்டையை நிறச்சி வச்ச மாதிரி இருக்குது. இன்னும் வெள்ளைச்சோறுலாம் இருக்குல்ல, என்ன ரசம் இருக்குது, தயிர் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வெள்ளைச்சோறு.
வெள்ளை சோறு, ரசம்.
இது வந்து எங்கள் ஃபேமிலி 3 பேர்த்துக்கு மட்டும்தான் இவ்வளோ சாப்பாடு இருக்குது.
ஆ.
பாப்பா சாப்பிட்டு உச்சி வருது.
ரசம்.
கொஞ்சம்
சரி, நான் போட்டு சாப்பிட்றேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னா முட்டை பணியாரம். அதில் வந்து குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. முட்டை பணியாரத்துக்கு வந்து நான் குழம்பு ஊற்றி சாப்பிட்றேன்.
எங்கே காட்டு முட்டையில்
இந்த பிரியாணி ஃபுல்லாக மட்டனாக தான் இருக்குங்க. பிரியாணி உண்மையாக சூப்பராக இருக்குது. சீரக சம்பா அரிசிலாம் செஞ்சுருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்குல்ல என்ன பாப்பா?
நீங்களோட உள்ளதை சாப்பிடுங்க.
நீ என்ன திங்க போகிற?
சாப்பிட்ருக்கேன் அவளுக்கு இல்லாமல்.
அவளுக்கு இல்லாமல் அவளுக்கு கிடையாது, அவ்வளோதான். மீனை பாருங்கள், இது வந்து பாறை மீன் சொல்லுவாங்க, ஆற்றுல உள்ள மீன்.
கை தான் தெரியுது. ம்.
பாப்பா நீ மீனை சாப்பிட்டு முள் இல்லை, இது வந்தா மீன் சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்லு.
முள்ளு
கடல் மீன் தான் சாப்பிட்டேன். இவங்களுக்கு எதுவுமே இருந்துடக்கூடாது, கடுகு இருந்துடக்கூடாது, ஒன்று இருந்துடக்கூடாது.
நல்லா
நல்லா இருக்கா பிரியாணி? வேறு லெவல் டேஸ்ட்டு.
அதுதான்.
செம்மையாக இருக்கு பிரியாணிக்கு மீன். மீன் நல்லா இருக்குப்பா. இந்த மீனும்
ம்.
உள்ள
பிரியாணி.
பிரியாணி அவளுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த இருக்குல்ல தின்னு
ம்.
சிக்கன் நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. மிளகு வறுவல். மட்டனை பாருங்களேன் எப்படி வெந்துட்டுருக்குண்டு.
நல்லா அதுதானே பேசுறது இதாக.
அமைதியாக இருக்கு இடம், நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். எது பேசுகிறதும் கொஞ்சம் எக்கோ அடிச்சா நடிக்கும்னா.
என் மகள் நல்ல பசி.
அவள் பாட்டில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கா என் மகக்காரி.
ஆமாம்.
இனிமேல் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் வெளியே போய் சுற்றுவோம். என்ன பாப்பா?
ஃபஸ்ட்டு பார்க்கு.
பாப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் வெளியே சுற்றுறதுக்கு?
பார்க்கு, ஸ்விம்மிங் பூல்.
இங்கே ஸ்விம்மிங் பூல் கிடையாது பாப்பா, இங்கே குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு வைக்கல போல். ஃபுட்டு வந்து முன்னாடி ஆர்டர் சொல்லணுமா எப்படின்னா?
ஆமாம் சார், பிஃபோராக நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நம்ம செக்இன் பண்ணும்போது புக்கிங் எடுக்கும் போதே நமக்கு வந்து பர் ஹெட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி பேக்கேஜ் வச்சிடுறோம்.
ஆ. ஓ சரிண்ணா.
அதில் வந்து இப்போ ரெண்டு பேர் வரீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 3360 இப்போ பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ சரி. ஆ
அதில் வந்து நமக்கு 3 டைம் மீலோட வந்துடும்.
ஆ காலையில். ம்.
பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னரு. அது இல்லாமல் ஈவினிங் டீ காஃபி ஒரு ஸ்நாக்ஸு, மார்னிங் வந்து ஒரு டீ காஃபி ஒரு குக்கீஸ் இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஓ சரிண்ணா. ஆ.
இது இல்லாமல் வெளியேருந்து வரவங்களுக்கு வந்து பர் ஹெட்டுக்கு 500 ருபீஸு.
ம். ஒரு ஆளுக்கு சாப்பிட.
ஒரு ஆளுக்கு சாப்பாடு. வெளியேருந்து வராங்க இல்லைங்களா, ரூம் எடுக்காமல் வெளியேருந்து வரவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 500.
ஓ சரி. ம்
மட்டன் பிரியாணி இந்த சேம் இந்த காம்போ அப்படியே வந்து 500ல் நம்ம கொடுத்துருவோம்.
ம். இந்த காம்போ ஆஃபர். ம்.
அன்லிமிட்டடாக கொடுத்துருவோம்.
ஓ சரி சரி. அன்லிமிட்டெட் தான்.
அன்லிமிட்டட் தான் அது.
ஓ செம்மையாக இருக்கே. ஆனால் ஃபஸ்ட்டு வர்றவங்க யாராலும் முன்னாடி சொல்லிடணும்,
ஆமாம், வரவங்க ப்ரீ புக்கிங் பண்ணால் தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ரெடி பண்ணி விடுறேன்.
திடீர்னு வந்து சொன்னாங்கன்னா நம்மளால் அந்த குவான்டிட்டி பண்ண முடியாது. நம்ம இங்கே இருக்கவங்களுக்காகவும் எக்ஸ்ட்ரா ஒரு 10 பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்போம்.
ம். ஆ.
முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓ சரி சரி.
இல்லைன்னு சொல்லாமல் வெளியே போகிறதுக்கு வந்தாங்கன்னா அவங்க ரிலாக்ஸாக சாப்பிட்டு போகலாம்.
வெளியே வர்றதுக்கு.
அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
இப்போ சீசன் நெக்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
ஓ
ஏப்ரல் நம்ம எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகேண்ணா.
அப்போலேருந்து நமக்கு ஃபுல் பீக்கில் இருக்கும்.
ம் ம்.
அப்போ நம்ம பேக்கேஜோடு கொடுத்துருவோம். பர் ஹெட்டுக்கு 3360 அந்த மாதிரி கொடுத்துருவோம்.
சரி. ஓகே ஓகேண்ணா, சூப்பர்.
ஃபுட்டு நல்லா இருக்குங்களா?
சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குண்ணா, செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்குங்களா? சரிங்க,
ஆ எதிர்பார்த்து.
உங்களுக்கு இது ஃபுல்லா உங்களுக்கு.
சரி ஓகே, எனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் தேங்க்ஸ்ண்ணா.
thanks.
ஓகேண்ணா. நீங்கள் இங்கே வந்து சாப்பிட வரணும் அப்படின்னு வச்சு ஏற்காடு வந்துட்டீங்கன்னா, இது பேர் என்னன்னா சஃப்ரான் வில்லாவா?
சாஃப்ரான்
Selvamathi saffron villa.
ஓ செல்வமதி, நம்ம அங்கே சேலத்தில் உள்ளது பேர்.
அந்த மாதிரி.
ஓகே. இந்த ரெசார்ட்டு பேர் வந்து ரெசார்ட்டு வில்லா.
இல்லை,
இந்த வில்லா பேர் வந்து செல்வமதி சேஃப்ரான் வில்லா. இங்கே நீங்கள் வரணும், சாப்பிடணும், ஏற்காடுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வேறு எங்கே ரூம் எடுத்திருந்தாலும் இங்கே சாப்பிட வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூபா. ஆனால் அன்லிமிட்டட். இந்த இருக்குல்ல இந்த ஃபுட்டு, மீன் இருக்குது, சிக்கன் இருக்குது, மட்டன் பிரியாணி, எலும்பு குழம்பு, சோறு, ரசம், தயிர், வெங்காயம் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சேர்த்து அன்லிமிட்டெட். ஒரு ஆள் வந்து எவ்வளோ சாப்பிடணும் சாப்பிட்டுக்கலாம். அவ பாட்டில் வெளுத்து வாங்கிட்டு தான் இருக்கு.
அவளுக்கு பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு அவளுக்கு.
நான் கீழே வந்து நான் நம்பர் கொடுக்குறேன்.
உங்களுக்கு வச்சிருக்கல
சரி தாய். ஓ எனக்கு ஒதுக்கி வச்சுருக்காங்களாம். நான் கீழே நம்பர் கொடுக்கேன், உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஆனால் சாப்பாடு வந்து செமையாக இருக்குங்க. நான் இந்த மீன் வந்து ஒரு வாட்டி சேலத்தில் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் இங்கே சாப்பிட்றேன் இந்த ஆற்று மீனை. ம். ஏவே கீழே போடாதவே.
கொட்டுதுல.
ம். நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா அவளையும் சாப்பிட வச்சிட்டேன்.
வீடியோ எடுத்துட்டு
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்குல்ல?
வீட்டு சாப்பாடுலேயே ஒரு ருசியான சாப்பாடுமாங்கல்ல, சூப்பராக இருக்கு.
ம். வீட்டு சாப்பாடு தான் இது, அவங்களே செய்கிறாங்கன்னா செஞ்சு தர்றாங்க.
ம். வீட்டில் உள்ள அக்கா செம டேஸ்ட்டு.
ம். ஒரு பொடி பிடிச்சிட்டு இருக்கு.
அவள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சது.
சாப்பிட்டு முடிச்சது. இங்கே பாரு, இங்கே பாரு, மூஞ்சி கட்டு. அதடி கோவத்தில் இருக்கீங்களுக்கும்.
ஆற்று மீன் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு. நான் இப்போ வெள்ளைச்சோறு போட்டுட்டேன்.
வேண்டாம்,
வெள்ளைச்சோறு போட்டு கறி குழம்பு ஊற்றுறேன். கறி குழம்பு பாரு, நல்லா கட்டியாக வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் உள்ளவங்க தாங்க செய்கிறாங்க, வேறு யாருமே கிடையாது.
வீட்டில் உட்காந்து சாப்பிட்ட ஒரு டேஸ்ட்டு.
டேஸ்ட் இருக்கும். இப்படி ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நீங்கள் வீட்டில் எப்படி உட்காந்து சாப்பிட்டீங்களோ அந்த டேஸ்ட் இங்கே வந்து கிடைக்கும். நல்லா இருக்குது, கட்டியாக இருக்குது, குளு குளுன்னு இருக்குது பாரு குழம்பு, நல்லா இருக்குது.
ரசம் ஊற்றி சாப்பிடலையா?
சாப்பிடுவாங்க.
ம்.
நல்ல எண்ணெயில் நல்லா மிதக்க மிதக்க விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது குழம்பு. அது நீனும் ஊற்றி சாப்பிட்டு மட்டன் குழம்பு செம்மையாக இருக்குது.
ம். எல்லாத்தையும் சாப்பிட தான் போகிறோம்.
செம்ம டேஸ்ட்டு,
நல்லா வந்துருக்கு கறி மட்டன்.
சூப்பராக வந்துருக்கு. இது வந்து வெளுத்துட்ருக்கான். தயிர்லாம் நல்லா கட்டியாக இருக்குது.
ம். ரசம்.
ரசம் கொஞ்சம் ஊற்றிடுவோம்.
ரசம் நல்லா இருக்குல்ல பார்க்கவே.
சூப்பராக இருக்குது. எல்லாம் குவாலிட்டி இப்போ உங்கள்கிட்ட, அதுதான் மெயின்.
கொடுக்குற காசுக்கு ஒர்த்து என்ன?
தரமான சாப்பாடு. நான் உங்களுக்கு வீடியோக்காண்டி தான் இப்படி சாப்பிட்டுட்ருக்கேன்.
இந்த அந்த ஃப்ளேவரு, அந்த அஜினமோட்டோ இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது, ஒரு பெர்சன்டேஜ் கூட கிடையாது.
ரசம்.
ஒழுங்கா இந்த அக்காட்டு எப்படி வச்சேன்னு கேட்டுட்டு போய் வீட்டில் போய் வை.
ஏன் ரசம் நான் எல்லாம் வைக்க மாட்டேனா? அது சொல்லுவேன்.
நான் அதை ஒத்துக்கிடுவேன். ரசம் மட்டும் நீ ஒழுங்கா வைக்க மாட்டேன், மற்றதெல்லாம் சூப்பராக வைப்பேன். இந்த அக்காட்ட குழம்பு சூப்பராக, ரசம் சூப்பராக இருக்கும், எப்படி வச்சாங்கன்னு மட்டும் கேளுவேன்.
ம்.
குடும்பமாக நல்லா சாப்பிட்டுட்டு நடக்க முடியாமல் நடந்துட்டு வந்துடுறோம். எங்களுக்கு தெரிஞ்சு அது வந்து சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு 500 ரூபாண்டா ரொம்ப ஒர்த்தாக தெரியுதுங்க. ஏன்டா வீட்டு முறை சாப்பாடு தானே, அதனால் கொடுக்கலாம். இவ்வளோ நாள் நம்ம வெளி இடங்களுக்கு வரும்போது வந்து இப்படி இடங்களை கொடுத்து சாப்பிட்றது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, நல்லாயிருக்கும்.
சரி, என்ட்ரன்ஸ் பார்த்துட்டு போவோம் அப்படியே.
செல்வமதி ரெஸ்டாரண்ட் பின்னாடி இருக்கிற பேர். சாப்பாடு உனக்கு பிடிச்சிருந்துச்சாவா?
செமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நிறைய சாப்பிட்டாச்சு.
நல்லா சாப்பிட்டாச்சு. நாங்களும் எதிர்பார்க்கல இவ்வளோ சாப்பிடுவோன்ட்டு. ஏன்னா எனக்கு பாப்பாவுக்கு அருணாவுக்கு 3 பேர்த்துக்கும் தான் அந்த சாப்பாடே ரெடி பண்ணாங்கன்னா நமக்குன்னு உண்டு. நல்லா இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா செல்வமதி நான் நம்பர் எல்லாமே நான் கீழே கொடுக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடினாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டுக்கோங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடினாலும் ஆர்டர் போட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாங்க.
நல்லா இருக்கா?
நாங்கள் தங்கியிருக்கிற ரூமு அதோட வீடியோவும் இருக்குது, நீங்கள் உள்ளே போய் காமிக்கிறேன், நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். எங்களுக்கு சாப்பாடு ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. இங்கே வந்து கொடைக்கானல் மாதிரி அந்தளவுக்கு கூலிங் இல்லைன்றாலும் இப்போ ஈவினிங் டைம் வந்து நல்லா கூலிங்காக இருக்குமா. இப்போ மணி காமிக்க, மணி வந்து 2:30, 2:21. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இடம். சாப்பாடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் கீழே நம்பர் கொடுக்கேன், நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இனிமேல் சீசன் ஆரம்பிச்சிடும். சீசன் ஆரம்பிக்கும் போது பயங்கரமாக இருக்குது.
இன்னைக்கு தான் வந்திருக்கோம். டேட் சொல்லிடு. இன்னைக்கு என்னது?
இன்றைக்கி 20, ஆமாம், இன்றைக்கி தேதி 28
28 8. என்ன 28? மார்ச் 20.
மார்ச் 28 நமக்கு தெரியாதுமா.
அதனால் இதுக்கப்புறம் தான் லீவ் விடுவாங்க. எல்லோரும் கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ம்.
அவ்வளோதானே என்ன ஒரு நாள்.
வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, அதை அனுபவிக்க தானே, அதானே.
அதே தான் அதே தான்.
ம்.